Madurai பி.பி. குளம் முல்லை நகர் பகுதியில் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஜெகநாத்திடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜெகநாத், தற்போது காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் யாரேனும் அவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்களா? கள தகவல்கள் என்ன?
வணக்கம். மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிபிகுளம் முல்லை நகர் பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றது. இதில் 3000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் குடிசை மாற்று வாரியத்தின் சார்பிலும் மாநகராட்சி சார்பிலும் ஏராளமான வீடுகள் வழங்கப்பட்டு அதிலும் வசித்து வருகின்றனர். மேலும் முல்லைநகர் பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மாநகராட்சி சார்பில் குடிநீர், வீட்டு வரி, பாதாள சாக்கடை வரி என அனைத்து விதமான வரிகளும் வசூலிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பார்த்தோம்னால் பிபிகுளம் கம்மாயில் அதிக அளவிற்கு ஆக்கிரமிப்புகள் இருப்பதாக தொடரப்பட்ட வழக்கில் ஆக்கிரமிப்பு
50 லட்ச ரூபா வேணும்னா லாட்டரி அடிக்கணும்னு அவசியமே இல்லை. இங்க ஒருத்தர் டிராகன் ஃப்ரூட் விளைவிச்சு 50 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அகற்றுவதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி நீர்வளத்துறை சார்பில் மதுரை முல்லை நகர் பகுதியில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான நோட்டீஸ் வழங்கப்பட்டதோடு வீடுகளிலும் இந்த நோட்டீஸ் ஆனது ஒட்டப்பட்டது. இந்த நிலையில் 60 ஆண்டுகளாக வசித்து வந்த வீடுகளை ஆக்கிரமிப்புகள் என கூறி அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குடியிருப்புகளை அகற்றுவதற்கு மாற்று ஏற்பாடுகள் செய்து தர கோரியும் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கூறி முல்லை நகர் பகுதியில் மக்கள் நேற்று இரவு விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது தொடர்ச்சியாக தங்களது வீடுகளின் முன்பாக அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசு தங்களுக்கு சாதகமான முடிவை அறிவிக்கும் வரை வீடுகளை விட்டு வெளியேறாமல் வீட்டு வாசலில் தெருக்களில் அமர்ந்து தொடர்ந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து முழக்கங்களையும் எழுப்புவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்போது பட்டா பெறுவதாக கூறி வாக்குறுதி அளித்த சட்டமன்ற உறுப்பினரையும் கண்டித்து தற்போது அரசு நிர்வாகத்தையும் கண்டித்து முழக்கங்கள் எழுப்பி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்கள் புகார் அளித்த வந்த நிலையில மாற்று ஏற்பாடுகள் செய்து தருவதாக கூறி, குறிப்பாக மதுரை ராஜாபூர் பகுதியில இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் மாற்று ஏற்பாடு செய்து தருவதாக கூறி ஒரு கோரிக்கையானது அரசு தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தங்களது வாழ்வாதாரத்தை இந்த இடத்தில் தான் தொடங்குகிறோம். குறிப்பாக 45 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு வசித்து வருகிறோம். மேலும் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அதிக அளவில் இருக்கிறார்கள். தங்களுக்கு வருமானம் வரக்கூடிய தொழில்கள் அனைத்தும் இந்த பகுதிதான் இருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் தான் இருப்போம், இந்த பகுதியிலேயே தங்களுக்கு பட்டா வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.